Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஒவ்வொரு பதிவுலையும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் நல்லா பார்க்குறீங்க, ரசிக்கிறீங்க. ஒவ்வொரு விஷயங்கள் அப்படியே அப்சர்வ் பண்ணி சில விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா பதிவையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இப்போ கூட மதுரையிலேருந்து பாலசுப்ரமணியன் ஒருத்தர் பேசினார். ரொம்ப நல்லா இருக்குங்க, சனி அஸ்தமனத்தை பற்றி ரொம்ப அற்புதமாக சொன்னீங்கன்னு, அஸ்தமனம்னா என்ன அப்படின்னு. அப்போ அதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ இந்த ஸ்பெஷல் பதிவு நம்ம போட்டால் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு கிடைச்சிது. என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க. ஆக்சுவலாக சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது, இன்க்ளூடிங் சிவபெருமான், விநாயகர், எல்லாருமே சனீஸ்வர பகவான் பிடியிலேருந்து தப்பிக்க முடியாமல் தான் இருந்தாங்க. ஆனால் சில விஷயங்கள் அற்புதமாக நடந்தது. இருந்தாலும் இந்த சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். பயமே வேண்டாம். நம்ம ஒரு ப்ரீகாஷியஸாக என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு கவனமாக இருந்தால் போதும். சனீஸ்வர பகவான் நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். எதுக்கு நல்லது செய்வார் அப்படின்னா, நம்ம செய்கிற பலாபலன்கள், நல்ல நல்ல பலாபலன்கள் நமக்கு அப்படியே ரொம்ப அற்புதமாக திரும்பி வரும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சில கெடுதல்கள், கெடுதல்கள் அப்படின்னா நம்ம மனசார நினைக்கிறோமோ இல்லை ஏதோ ஒரு இது வந்து நமக்கே அது மைனஸ் பாயிண்டாக கூட அமையும். ஒன்றும் இல்லை, இப்போ சுகர் பேஷண்ட் சுகர் பேஷண்ட் அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக உணவு கட்டுப்பாடு, ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. கரெக்டாக வெள்ளை சக்கரை சேர்த்த ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. இதுதான் வந்து இது இது வந்து சனீஸ்வர பகவான் நமக்கு கொடுக்குற ஒரு பாயிண்ட், சாப்பிடாத அப்படின்னு சொல்கிறது. நம்ம கேட்கல அப்படின்னா அது நம்மளோட தப்பா, சனீஸ்வர பகவானோட தப்பா? சனீஸ்வர பகவான் நமக்கு ஒரு இது கொடுத்துட்டார், எச்சரிக்கை, சாப்பிடாத அப்படின்னு. நான் சாப்பிடுவேன் அப்படின்னா இந்த கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடியது யாரு? நம்ம தான். அதை தான் சொல்கிறேன். இந்த சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க அப்படிங்கிறத விட அந்த இதுலேருந்து எப்படி நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ இந்த பதிவு. ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல போகிறேன். என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், எந்த இடத்துல இருக்கார், எந்த இடத்துல இருந்துட்டு நமக்கு ஒரு நன்மைகளை கொடுக்க போறாரா இல்லை தீயவை கொடுக்க போறாரா, எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, முதல்ல உங்களுக்கு எங்களோட நன்றிகள். ஏன்னா நிறைய துலாம் ராசி அன்பர்கள் பார்த்துட்டு அற்புதமான பதிவு நீங்கள் போடுறது எங்களுக்கு மனசுக்கு ஒரு நெகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட பிரச்சனைகள் தீரணுங்கிறது எங்களோட ஆர்வம். கண்டிப்பாக தீரும், கவலையே பட வேண்டாம். சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா உங்களோட ஜனன கால ஜாதகத்தை பார்க்கணும். உங்கள் ஜென்ம காலத்தில் என்னென்ன கிரகங்கள் எப்படிப்பட்ட சூழலில் இருக்குன்னு. பா சாதாரணமாகவே துலாம் ராசி அன்பர்கள் கொஞ்சம் நியாயவாதிகள், நேர்மைவாதிகள். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அற்புதம். ஏன் அப்படின்னா சுகாதிபதி பஞ்சமாதிபதி, பஞ்சமாதிபதி அப்படின்னாலே பூர்வ புண்ணியஸ்தானத்து அதிபதி. போன ஜென்மத்தில் நீங்கள் என்ன கர்மாக்கள் நல்லது பண்ணியிருக்கீங்களோ அந்த கர்மாக்களை இங்கே கழிக்கிறதுக்காக தான் இந்த ஜென்மத்தை எடுத்திருக்கீங்க. அதுக்கு உண்டான ஒரு இன்னொரு அதிப ஆதிபத்தியம் என்னன்னா சுகம், சுகங்களை அனுபவிக்கிறதுக்கு. ஆனால் சாதாரணமாகவே இந்த துலாம் ராசி அன்பர்கள் நாற்பது வயதுக்கு மேலே தான் அவங்களுக்கு ஒரு நன்மைகளே கிடைக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு இது எடுத்துன்னு இருக்கேன், ஒரு க்ளீனாக உங்களுக்கு ஒரு அற்புதமான பதிவு இந்த இதெல்லாம் முடிஞ்சோன்னா போடுறேன். நீங்கள் என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம்னு. ரொம்ப சாதாரணமாக இந்த துலாம் ராசி என்பவர்கள் நாற்பது வயசுக்கு மேலே தான் ஒரு பெரிய ஒரு இதுக்கு வருவீங்க, ஒரு நன்மைகள். ஏன்னா பிற்கால யோக ஜாதகம். அதனால எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான். ஆக இந்த சுகாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சனீஸ்வர பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து சில குழப்பங்களையும் கொடுத்தார், சில நன்மைகளை கொடுத்தார், உங்கள் குழந்தைகளை அப்படியே இறக்கி ஏற்றினார். கரெக்டா? அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் இப்பொழுது பகை ருண ரோகஸ்தானத்துக்கு வர்றார். ஆறாம் இடம் உபஜயஸ்தானங்கள்ல இதுவும் ஒன்று, மறைவு ஸ்தானம். ஆறாம் இடம் மறைவுல ஒரு அசுப கிரகம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். சுபகிரகம் இருந்தால் தான் கஷ்டம். ஏன்னா சுபகிரகம் மறையக்கூடாது, மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. ஆனால் இந்த அசுப கிரகம்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் ஆயுள் காரகன், இந்த ஆயுள் காரகன் மறைந்து சில நன்மைகளை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். ஆறாம் இடம் தைரியம் வரும், துணிச்சல் வரும், எதையும் ஒரு கை பார்த்துடலாம் போடா டேய் அப்படிங்கிற ஒரு இது உங்களுக்கு வரும். பணம் இல்லையா, எப்படி பணத்தை சம்பாதிக்கணும், நேர்மையா நேர்மையா எப்படி சம்பாதிக்கணும், இதெல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஞானம் உங்களுக்கு வரும். ஆக இந்த பகைருண ரோகஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் இன்னும் நிறைய அருள் புரியணும். இந்த டாபிக்கே என்ன, சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க. பிடியிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது. ஆனால் இப்போ இதை கவனிங்க, சனீஸ்வர பகவான் உங்களை பிடிச்சிட்டு இருக்கார். ஆறாம் இடமாகட்டும், ஏழாம் இடமாகட்டும், அஷ்டமஸ்தானமாகட்டும், கண்டக சனி, ஏழரை சனி, ஏதோ அர்த்தாஷ்டம சனி, எதா இருக்கட்டும், பிடியிலிருந்து தப்பிக்கணும்னா நம்ம என்ன பரிகாரம் பண்ணவங்க கண்டிப்பாக அனுகிரகம் கிடைக்கும். அனுகிரகம் அப்படிங்கும்போது கை பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரிலீஸ் ஆயிடுறது. இங்கே இப்படி இருக்கும்போது எப்படி பிடிக்க முடியும்? பிடிக்க முடியாது. அப்போ அனுகிரகம் தான் பண்ண முடியும். ஸோ ஆயுள் காரகன் தீர்க்கமான ஒரு கிரகம் அந்த சனீஸ்வர பகவான் நமக்கு அருள் புரியணும் அப்படின்னா, மதுரை அருகே சோழ வந்தான்னு ஒரு ஊர் இருக்கு. சோழன் வந்தான், அதுதான் சோழ வந்தான்னு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். மதுரை டவுன் பஸ்ஸில் நிறைய பஸ் இருக்குது, ஏகப்பட்ட பஸ் இருக்குது. இல்லைனாலும் ஷேர் ஆட்டோ நிறைய இருக்குது, அவங்க வந்தாலும் வருவாங்க. எல்லாம் நல்ல ரொம்ப அற்புதமான ஒரு இது இருக்குது.
அப்போ மதுரை அருகே உள்ள சோழவந்தானில் சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதி இருக்குது. சனீஸ்வர பகவான் மட்டும்தான் அங்கே இருக்கார். ரொம்ப அற்புதம். நாலு படி ஏறி உள்ளே போனீங்கன்னா குருக்கள் ரமேஷ்னு ஒருத்தர் இருப்பார். ரொம்ப அற்புதமாக ஒரு அர்ச்சனை பண்ணுவார். நீங்கள் அங்கே போயிட்டு சனீஸ்வர பகவானுக்கு, அதாவது இந்த இதில் என்ன தெரியுமா, உங்களுக்கு மட்டும்தாங்க இந்த சனீஸ்வர பகவான் வந்து ஸ்ட்ரைட்டாக நின்று பார்க்கக்கூடிய ஒரு தகுதி தராதரம் உங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. இந்த துலாம் ராசிக்கு மட்டும்தான். ஏன் அப்படின்னா அங்கே தான் ஒரு உச்சம். எந்த மனிதராகட்டும் எந்த ராசிக்காரர்களாகட்டும் சனீஸ்வர பகவானை சாய்வாகத்தான் வழிபடணும். குரு பகவானத்தை நேரடியாக வழிபடணும். ஆனால் இந்த துலாம் ராசி என்பவர்கள் மட்டும் சனீஸ்வர பகவானை ஸ்ட்ரைட்டாக பார்க்கலாம், தப்பே கிடையாது. சனீஸ்வர பகவானோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நீங்கள் சோழவந்தான் போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்கள் ஜென்ம நட்சத்திரம் தண்ணிக்கு போனால் ரொம்ப விசேஷம். இல்லைன்னா ஒரு சனிக்கிழமை போங்க, இல்லைன்னா உங்கள் இஷ்டம். நான் என்றைக்குமே அதான் சொல்லுவேன், பகவானை வழிபடுறது ஒரு நல்ல நாளில் பண்ணினா ரொம்ப விசேஷம். அதுக்காக மற்ற நாள்களில் போனால் தப்பு அப்படிங்கிற தாத்பரியம் எனக்கு கிடையாது. புரியுதா? ஏன்னா பகவான் என்றைக்குமே பகவான், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பகவான் பகவான் தான். என்னைக்கு வேணாலும் நம்ம வழிபாடு பண்ணலாம். நம்மளோட தாய் தந்தையரை பார்க்கறதுக்கு யாருக்கிட்ட அனுமதி வாங்கணும், எந்த விசேஷமான நாளில் போகணும் தேவையில்லை. பார்வதி பரமேஸ்வரர் பெருமாள் தாயார் எல்லாருமே நமக்கு தான். எதா சௌகரியம், எதா சக்தி, எதா ஹிரண்யம், உங்களோட எப்போ நேரம் கிடைக்கிறது? ஏன்னா நம்ம இந்த திரவியத்துக்கு தான் உழைச்சின்னு இருக்கோம், பணம் காசுக்காகத்தான். அப்போ இந்த லீவெல்லாம் கிடைக்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு, தொழில் வியாபாரத்தில் இருக்கிற சட்டுன்னு கடையை மூடிட்டு கிளம்ப முடியுமா? தொழில் அப்போ தான் நல்லா போயின்னு இருக்கும். அதனால இந்த இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அன்னைக்கு எப்படி முடியுதோ, உங்கள் ஜென்ம நட்சத்திரம்னா ரொம்ப விசேஷம், முடிஞ்சோ அப்படி மொதல் நாள் நைட் ஏறினீங்கனாலே போயிடலாம். என்ன போயிட்டு இல்லை ரெண்டு நாள் வைங்களேன், போயிட்டு சோழவந்தான் அருகே உள்ள சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுங்க. சோழவந்தான் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிட்டக்க தான், வாக்கபிள். இல்லைன்னா ஒரு ஆட்டோலாம் நிறைய இருக்குது பக்கத்துலேயே, உங்களுக்கு தெரியும். சோழவந்தானில் இறங்கிட்டு நீங்கள் கேட்டிங்கனாலே கொண்டு விட்டுருவாங்க. போயிட்டு அர்ச்சனை பண்ணுங்கோ, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி சுவாமி, எங்களால் முடியல சுவாமி. இப்போ மதுரையில் இருக்கிறவங்க போயிட்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு விஷயம் தெரியுதோ தெரியல, அவங்க போயிட்டு வந்துடுவாங்க. இந்த விஷயத்தை நான் சொன்னோன்னா போயிட்டு வந்துடுவாங்க, ரைட்டு. ஆனால் அந்த பக்கத்தில் இருக்கிறவங்களும் போயிட்டு வந்துடுவாங்க. திருச்சி, காரைக்கால், காரைக்குடி இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்களும் போயிட்டு வந்துடுவாங்க. இப்போ சென்னையில் இருக்கிறவங்க, மற்ற ஊரில் இருக்கிறவங்கலாம் எப்படி போவாங்கன்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக அருகில் உள்ள அருகில் உள்ள நவக்கிரக சன்னதிக்கு போங்க. ஆனால் இந்த விஷயத்தில் என்ன தெரியுமா, உங்கள் ஜென்ம நட்சத்திர தண்ணிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. பண்ணிவிட்டு அங்கே ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க. சாதாரணமாக பெருமாள் கோயிலில் நவகிரகம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஆனால் சில கோயிலில் இப்போ இருக்குது. பழமையான கோயிலில் கண்டிப்பாக கிடையாது. மதுரையில் கூடலழகர் பெருமாள் கோயிலில் தான் உண்டு, மற்ற பெருமாள் கோயிலெல்லாம் கிடையாது. ஆனால் இப்போ வந்து எல்லாமே ஒரு இதுங்கிறதுனால எல்லாம் எல்லா கோயிலையும் இப்போ வருது பெருமாள் கோயிலெல்லாம். சரி, எங்கே போனாலும் சரி, சிவன் பெருமாள் சிவன் சன்னதிக்கு போனாலும் சரி, இல்லை பெருமாள் கோயிலுக்கு போனாலும் சரி, அங்கே இருக்கிற நவகிரகத்தை வழிபாடு பண்ணிவிட்டு சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கே ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து ஓம் நம சிவாய இல்லைன்னா ஓம் நமோ நாராயண சொல்லிட்டு வாங்க.
இந்த சுகாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பகை ருண ரோகஸ்தானத்தில் இருந்து கொண்டு அற்புதமான ஒரு வாழ்க்கை தரத்தை கண்டிப்பாக உயர்த்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.